Friends, welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியமான கொண்டக்கடலை மசால் வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கால் கிலோ அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இந்த கொண்டக்கடலையை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் இருந்தால் போதும். இந்த கடல வடைக்கு ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது நம்ம வடையாக தட்டி விடக்குள்ள நல்லா மொறுமொறுப்பாகவும் கிடைக்கும் நம்மளுக்கு. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் துருகி வச்சுருக்கேன், பூண்டு தட்டி வச்சுருக்கேன் ஒரு நாலு பல், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட இப்போ நம்ம சால்ட்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் இது கூடவே இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இந்த மசால் வடை ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இது கூடவே சோம்பு பொடி ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சின்ன ஸ்பூனால். இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சிடலாம். எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதே போல் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து தட்டி ஆயில் சூடு வந்துருச்சு. இப்போ இதில் தட்டி போட்டுடலாம். பாருங்கள், கொண்டக்கடலை மசால் வடை ரெடி ஆகிட்டு இருக்கு. மசால் வடை ரொம்பவும் அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. சின்ன பசங்க கொண்டக்கடலை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதே போல் மசால் வடை போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது கூட இந்த வெஜிடபிள்ஸும் சேர்கிறதுனால ரொம்பவும் நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்துக்கும் கூட நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கொண்டக்கடலை மசால் வடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.